வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பத்தி கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குறிப்பா பார்த்தா வந்து இப்ப எல்லாருமே முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். என்ன கஷ்டம் வந்தாலும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் ஒரு டைம்ல வந்துட்டு தெய்வ நம்பிக்கையே கிடையாம இருந்த மக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தெய்வமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க இப்ப தெய்வம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது ஆகி எல்லாருமே வந்து முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். முருகா நீ எங்க இருக்க, எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரு கையிலனாலும் இப்ப வந்து டேட்டு போடுற அளவுக்கே ஆயிடுச்சு. வேலை தூக்கி போட்டுக்கிறாங்க. வேலுண்டு மயிலுண்டு எதற்கும் பயமில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே முருகன் வந்துட்டாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இருக்கும்ல மேம், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த முருகனை வணங்குனா நல்லா இருக்கும். அதுலயும் குறிப்பாக வந்து இந்த ராசிக்காரர்கள் இந்த முருகனை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள் அதிகமா வந்து சித்தர்கள் முருகனை தான் நாடி போயிருப்பாங்க. ஒவ்வொரு முருகன் கோயிலையும் எடுத்துக்காட்டாக பார்த்தா பழனிக்கு கீழே பார்த்தா போகர் இருப்பாரு. ஸோ ஒவ்வொரு முருகன் கோயிலையும் சித்தர் இருப்பாரு. சித்தர் வழியில சித்தர்கிட்டே சித்தரோட பார்வையில வந்து நிக்கிற கடவுள் யாருன்னா முருகன் தான் வந்து காட்சி அளிப்பாரு. முருகன் தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த முருகனை வணங்கணும், அதுவும் சித்தர் எந்தெந்த முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம்மா. கண்டிப்பா நீங்க சொன்னபடி சித்தர்கள் வந்து ராசிக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சூட்சும முறையில வந்து சில கோயில்களை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சித்தர்கள் என்ன அப்படின்னா, அவங்க அனுபவிச்ச விஷயங்கள், இங்க போய் இந்த ராசினர் போனா இது நடக்கும் அப்படின்னு அனுபவிச்ச விஷயங்கள். அப்போ இந்த அனுபவம் அப்படிங்கிறது தான் சித்தருடைய வழிபாடு. அப்போ ஒவ்வொரு ராசியினரும் இப்போ ஒரு கோயிலுக்கு போறாங்க. எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து முருகன் அப்படிங்கிறதான் சொல்றோமே ஒழிய, நாங்கள் இந்த கோயிலுக்கு போனாதான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா அப்படிதான் நடக்கும்.
இல்ல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப எல்லாருமே வந்துட்டு இப்ப அதிகமா பார்த்தா திருச்செந்தூரை தேடி ஓடுறோம், எல்லாருமே போறோம். முருகன்னாலே படார்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருச்செந்தூர் தான். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது பழனி. பழனி முருகனை தேடி ஓடுவோம். 12 ராசிக்காரர்களும் அந்த முருகனை வணங்கணுமா, இல்ல இந்த ராசிக்காரர் இந்த முருகனை போய் வணங்கினாதான் சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
திருச்செந்தூர், இப்ப திருச்செந்தூருக்கு எல்லா ராசினருக்கும் வராது.
ஆமா.
இப்போ ஒரு ராசினருக்கு திருச்செந்தூருக்கு கீழே சோலைமலைங்கிற முருகன் இருக்காரு, வாகனமலைன்னு ஒரு முருகர் இருக்காரு. அப்போ அந்த முருகர் தான் இவருக்கு கரெக்ட் அப்படின்னு வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப சூட்சமம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா அது சந்தனமலையை குடைந்த ஒரு கோயில். அப்ப பாதி சந்தனமலையே அங்க இல்ல, மீதி இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து சூர சம்ஹாரம் ஆகி வெற்றி வாகை சூடிய அமைப்பு. அப்ப அங்க போனா வெற்றி கிடைக்கும், தொழில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சூட்சமா. இப்ப திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதியில என்ன அப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொங்கண சித்தர் இருக்காரு.
ஆஹா,
தொட்டதெல்லாம் பொன் ஆகணும், தொட்டதெல்லாம் பொன் ஆகணும்.
என்ன சித்தர் இருக்காரு?
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர்.
இப்ப வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, காங்கேயத்துல அவர் தவம் இருந்தது. கொங்கண சித்தர் அங்க போய் என்ன பண்ணாருன்னா சமாதியானது. அப்ப சமாதியான இடம் எங்க? திருப்பதி. அப்ப திருப்பதியில என்ன கொட்டுது?
பணம் கொட்டுது.
பணம் கொட்டுது. இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் தனக்கு என்ன வேண்டி தவம் இருந்தாங்களோ அந்தந்த இடத்துக்கு உண்டான அமைப்புல போய் உட்கார்ந்து அதை அனுபவித்து அந்த விஷயங்கள் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சித்தர் ஏட்டில் எழுதின விஷயங்கள் எதுவுமே மாறுபடாது.
அப்ப சித்தர் வழிபாடுன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லானது.
100%. இப்போ வந்து நம்மளுக்கு 12ஆம் இடம் குருவோடைய மீனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த மீன ராசி மீன லக்னத்துல இருக்கவங்க கண்டிப்பா கொஞ்சமாவது ஆன்மீக வழியில இருப்பாங்க. அவங்க சித்தர் வழிபாடு, முன்னோர்கள் இப்ப இறந்தவங்களெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அவங்க செய்வாங்க. அப்போ சூட்சமம் என்பது ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
அதன்படி இப்ப என்கிட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எங்களுக்கு வந்து இந்த முருகன் போனா நல்லா, கண்டிப்பா அந்த முருகன் போங்க, அதுதான் உங்களுடைய. இப்ப அப்பா அம்மா நம்மளுக்கு எப்படி தனித்தனியா இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த ஊர்ல இருக்கு, எந்த முருகன் நம்மளுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது அவங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாம நடக்கும். இப்ப நம்மளுக்கு வந்து குலதெய்வம் எல்லாத்துக்கும் ஒரே குலதெய்வமா கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம். அதே மாதிரிதான் இந்த சித்தருடைய முருகன் வழிபாட்டு கூட, அது முருகன்னா சொல்லவே வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பயம் போய் நாம வாழ்க்கையில ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு.
முருகா
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெற்றி வாகிய சூடிய முருகன் குழந்தை வேலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இங்க கொடைக்கானல்ல ஒரு குழந்தை வேலப்பர் இருக்காரு.
முருகன் இருக்காரு. ஆமா ஆமா,
அப்போ அங்க என்ன விசேஷம் தெரியுங்களா? உங்களுக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட விதி இருந்தால் மட்டும்தான் அங்க போக முடியும் அந்த கோயிலுக்கு.
அந்த கோவிலுக்கு.
சும்மாவெல்லாம் வந்து நான் கொடைக்கானலே இருக்கிறவங்க கூட போக முடியாது. அந்த பூம்பாறை கிராமம் வந்து ஒரு மாந்திரிக மந்திரத்தால் கட்டுப்பட்ட ஒரு கிராமம். அப்ப அந்த குழந்தை வேலப்பர்கிட்ட நீங்க போய் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம போவோம், இல்லாட்டி கண்டிப்பா போக முடியாது.
கண்டிப்பா.
அப்ப இப்படி ஒவ்வொரு முருகரை நம்ம வந்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு 6 படை முருகர், அதுல நீர்நிலையோட கீழே குன்றும் இல்லை மலை இல்லாத ஒரு முருகர் யாரு அப்படின்னா திருச்செந்தூர். அப்போ வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு முருகனுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அதன்படிதான் நம்ம 12 ராசிகளுக்கு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசிகளுக்கு உங்களுக்கு கோயில்கள் மட்டும் இல்ல, அங்க போனா நம்மளுடைய விஷயங்கள் எது நடக்கும், பர்டிகுலரா எந்த விஷயம் நடக்கும், எந்த விஷயத்துக்காக நம்ம அங்க போறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிறப்பு. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப 12 ராசிக்காரர்களும் இந்தந்த முருகனை தான் வணங்கணும், அதுவும் சித்தர்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிகாட்டின முறையில எந்த முருகனை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. இதுல அந்த 12 ராசிக்காரர்களும் இந்த முருகனை போய் வணங்கும் போது, இப்ப இந்த முருகனை தான் வணங்கணும், ஒரு வேளை வச்சுக்கலாம்.
சிம்ம ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கணும் அப்படின்னா அவங்க வந்து எந்த நாள்ல போய் வணங்கணும்? அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கா? அதுக்குன்னு ஒரு கிழமை இருக்கா? இல்ல சில பேர் சொல்லுவாங்க, நீ முருகனை போய் வணங்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் போய் கும்பிடணும்னு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, நீ பிறந்த தினத்தில், பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரம் அந்த மாதிரியான நாட்களை வச்சு முருகனை போய் வணங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி போய் வணங்கணும்?
கண்டிப்பா நாட்கள் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா, பொதுவா செவ்வாய்க்கிழமை, இப்ப செவ்வாய்க்கிழமை போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதை விட அவங்க பிறந்த நட்சத்திரத்தை விட அடுத்த நட்சத்திரத்துல போனா தனம் நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம சித்திரையில பிறந்திருந்தோம்னா,
இப்ப நம்ம வந்து சித்திரை, இப்ப வந்து என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் விசாக நட்சத்திரத்துல போனா எனக்கு தனகாரிகமான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.
ஓ, நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம்.
முன்னாடி நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம், பின்னாடி இல்லை, நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம். எப்பவுமே ஒன்னாவது ஆப்ஷன்ல இருந்து செகண்ட் அப்படிங்க வர்றது நம்மளுக்கு செட் ஆகும்.
சூப்பர்.
அது எங்கேனாலும் செட் ஆகும். இப்போ வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நம்மளுக்கு சூப்பராக செட் ஆவாங்க. அவங்களால நம்மளுக்கு ஏமாற்றம் இருக்காது. நீங்க ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வேலை தேடி போறீங்க, ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னா உங்க நட்சத்திரத்தை பார்க்காதீங்க, அடுத்த நட்சத்திரத்தை பாருங்க. அதுதான் தனதானிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
சிறப்பு.
அப்போ அதே இதை நம்ம உடல் குறை இருக்கு, இப்போ எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை, எனக்கு எதுவுமே மருத்துவம் செட் ஆகலைன்னா உங்க நட்சத்திரத்துக்கு போகணும்.
ஓ,
நம்ம என்ன காரியத்துக்காக போறோமோ அதெல்லாமே செகண்ட் ஆப்ஷன். நம்ம உடல் நலத்தை மட்டும் நம்ம கருதி போகிறது, நம்ம கர்மாக்காக போறோம், நம்ம தோஷ நிவர்த்திக்கு போறோம்னா நம்ம நட்சத்திரம் தான் சிறந்த வழி.
சிறப்பு. ஸோ நான் முருகனை போய் வழிபடுறதுலயும் இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல வந்து குறிப்பா சொன்னீங்க, நம்ம நட்சத்திரத்துல போகக்கூடாது, நம்மளுக்கு அடுத்ததாக.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ஒண்ணுனா ஃபர்ஸ்ட்னா அந்த செகண்ட், நம்மளுக்கு செகண்ட்ல வர நட்சத்திரத்தை அன்னைக்கு போனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அதை விட என்னன்னா கரணம். இப்ப வந்து பவகரணம், பாவகரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், நம்மளுக்கு கரசை கரணம், பத்திரை கரணம், இப்படி வந்து இருக்கு. அப்போ கரண வழிபாடுன்னு இருக்கு. கரணம் தப்பினால் மரணம்.
மரணம். ஆமா,
அப்ப என்னன்னா கரணநாத நம்மளுடைய ஜாதகத்துல கெட்டு போயிட்டா நம்மளுடைய விபத்துகள் நிறையா வரும், பிரச்சனைகள் நிறையா வரும் அப்படிங்கிறதா இந்த ஒரு வழிபாடு. அப்போ கரணம், திதி அதையும் ஃபாலோ பண்றவங்க சூப்பரான முறையில வந்துருவாங்க.
சிறப்பு.
கரணத்தை வந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவாங்க. திதிகளை எடுக்கிறவங்க வந்து அவங்க சூட்சும முறை சூனியத்திலே சிக்க மாட்டாங்க. எல்லாமே திதி பார்த்து. ஓரைகள் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தோல்வியே போகாது.
ஆஹா,
இப்படி நட்சத்திரத்துல எடுக்கிறவங்க வெற்றியே இருக்கும். ராசி எடுக்கக்கூடியவங்க சில விஷயங்கள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அப்ப நம்மளுக்கு பஞ்ச அங்கம், பஞ்ச பூதங்கள், பஞ்ச சக்தி, பஞ்ச அங்கங்களே கொண்ட விஷயங்களை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஜாதகம் தெரியணும்னு அவசியமே கிடையாது.
சிறப்பு.
புரியுதுங்களா? இது வந்து நார்மலாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் என்ன காரணம், அந்த கரணத்துக்கு உண்டான சிம்பிள் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பவக்கர்ணம் வந்து இப்போ வந்து சிங்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கௌளவ கர்ணம் பன்றி. அப்போ பன்றினா என்ன? வராகமூர்த்தி, பைரவி இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆஹா ஆஹா.
அவங்க உருவத்தை தினம்தோறும் பார்க்க பார்க்க அவங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும்.
சிறப்பு.
இப்போ நாகவ கர்ணம்னு ஒன்று இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகவ கர்ணத்துல மந்திரம், மாந்திரீகம், திருட்டுத்தனம் இது செய்கிறவங்களாம் அந்த கர்ணத்துல இருப்பாங்க. அப்போ 6 கர்ணங்கள் 11 கர்ணங்கள்ல 6 கர்ணங்கள் நல்ல உத்தமமான ஒரு கர்ணங்கள். இப்போ மீதி கர்ணத்துல மேக்சிமம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கன்னிராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய, அதாவது சித்தர்கள், உங்களோட சூட்சமமான முருகன் இவர் தான் அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய முருகன், அது ரகசியமான முருகன் கூட சொல்லலாம். சித்தர்கள் வழிகட்ட அந்த முருக வழிபாடு, எந்த முருகனை வச்சு அவங்க வழிபாட்டு முறை பண்ணணும்?
kanni அப்படின்னா 6ஆம் இடம், நோய், எதிரி, கடன், தொல்லை. அடுத்தது ருண ரண ரோகம், அடுத்தது வெற்றி. இந்த 3மே அதில் உள்ளடங்கி இருக்கு. அப்போது அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்றுத்துறை முருகன், அது வந்து சோலைமலையில் இருக்கு குன்றுத்துறை முருகன்.
ஓ, சோலைமலையில
அப்போது நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதே சில பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது பழனி முருகன், அந்த எல்லாத்துக்கும் ஃபேமஸாக தெரியும்.
ஆறுபடை வீடு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆமா ஆமா.
குன்றுத்துறை முருகன் வந்து சோலைமலையில இருக்கு. இங்கே போகிறதுனால என்னெல்லாம் நல்லது நடக்கும்னா அவங்க வாழ்க்கையில ஆயுள் அதிகரிக்கும். ஓகே, இப்போ யாராவது வந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு கடனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதிக மருத்துவ செலவு இருக்குன்னா கண்டிப்பாக இங்கே போயிட்டு வந்தால் ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். அப்போது அந்த இடத்துக்கு போகும்போது அந்த 6ஆம் இடம் எப்போவுமே வந்து ஜாதகத்தோட ஒன்றி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் சூட்சம முறையில் கொடுத்துருக்காங்க.
நடக்கும். ஆமா.
அப்போ 6ஆம் அதிபதி எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். நோய், கடன், தொல்லை, அடுத்தது வந்து வெற்றின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு போட்டி ரொம்ப முக்கியம். அந்த போட்டியில் வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் 6ஆம் இடம் நன்றாக இருந்தால் ஒரு மனிதன் எங்கே வேணாலும் ஜெயிக்க முடியும்.
சிறப்பு.
ஓகே, அதில் வந்து புதன் பகவான் வந்து உச்சம் ஆகிறாரு, சுக்கிரன். அப்போ 6ஆம் அதிபதியில் குடும்பஸ்தானமும் வந்து பலம் இல்லாமல் போகும். அப்போ அந்த பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த கோயிலுக்கு போகிறதுனால அற்புதமான ஒரு பலன் அவங்க கண் கூட பார்க்கலாம். எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன், 90 நாட்களில் இப்போ ஒரு மருத்துவம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, எந்த டாக்டர்கிட்ட போனாலும் எனக்கு சரியில்லைன்னு சொல்கிறவங்களா இந்த 90 நாட்களில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும்.
ஓ, சூப்பர், சிறப்பு. ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க, தொழில் ரீதியான்னு சொன்னீங்க. இப்போ வந்து தொழில் ரீதியா பார்த்தா நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கலாம். வேலை கிடைத்து அந்த வேலைக்கு அவங்களை எல்லாரும் நான் இதுக்கு தான் படிச்சிருக்கேன், இந்த வேலைக்கு தான் போவேன், இல்லை சில பேர் எதிர்பார்ப்பாங்க எனக்கு இந்த மாதிரியான வேலை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையில வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல உட்காரணும்னா என்ன மாதிரியான வழிபாட்டு முறை இந்த வேலவனுக்கு பண்ணணும்?
ஸ்ட்ராங் அப்படின்னாவே என்னன்னா சூரியனுடைய அமைப்பு தானே. அப்போ சூரிய நமஸ்காரம் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த கோயிலுக்கு போகும்போது 5 தீபங்களை வந்து பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெயில் அவங்க தீபம் ஏற்றணும்.
இழுப்பெண்ணெய்.
இழுப்பெண்ணெய்.
ஓகே.
ஏன்னா தீபத்துக்குன்னு ஒரு எண்ணெய்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து நெய் தீபம் பண்ணுறோம், நல்லெண்ணெய் தீபம் பண்ணுறோம். இழுப்பு எண்ணெய்ங்கிறது மகாலட்சுமியை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு.
இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதான் இழுப்பு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த இழுப்பெண்ணெய் நம்ம வந்து ஒரு தீபம் பண்ணும்போது அவங்களுடைய பதவி, ஆயில் அதிகரிக்கிறது, ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. வேலை இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ 10 இன்டர்வியூக்கு போகிறீங்க, நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த விளக்கு பற்ற வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து வெற்றி ஆகக்கூடியது தாண்டி தாண்டி வருவோம். அப்போ ஒரு தடவை இல்லைனாலும் ரெண்டாவது முறை கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் சூட்சமம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நுணுக்கம், நம்மளுடைய பர்சனலான விஷயங்களை சூட்சம முறையில் நமக்கு கொடுத்துருக்காங்க.
சிறப்பு. ஸோ தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான வழிபாட்டு முறையில இதுவும் ஒண்ணு.
கண்டிப்பா. அதுல வந்து இவங்க எத்தனை விளக்கு, எத்தனை எலுமிச்சம்பழ கனி கொண்டு போகணும் அப்படின்னா 6.
ஆமா. 6.
6. ஏன் அப்படின்னா அந்த 6ஆம் இடம், அந்த 6ஆம் இடம் வெல்லக்கூடியது 7. 7னா பார்ட்னர், தொழில் எல்லாம் போயிட்டே இருக்கலாம். அப்போ அந்த 6 அப்படிங்கிறது நம்மளுடைய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கார்த்திகை பெண்கள்.
கார்த்திகை பெண்கள். ஆமா, ஆமா.
அப்போ அந்த 6 அப்படிங்கிறது ஒரு முகப்படுத்தி ஒரு மனிதனா உருவாக்குனது தான் முருகன், கார்த்திகை பெண்கள். அப்போ அவங்களுக்கு ரொம்ப முதலிடம் கொடுக்கணும். அப்போ 6ங்கிற எண்ணிக்கை எல்லாருமே பலப்படுத்துங்க. அது ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு இடம்.
சிறப்பு.